பிசிக்ஸ்ல ஒரு பிரமாணம் உண்டு, second law of thermodynamics.
In physics, there's a law called second law of thermodynamics.
அதனுடைய சுருக்கம் என்ன தெரியுமா?
Well, the, the brief or the crux of that law is,
இ- இந்த பூமியில் இந்த அண்ட சராசரங்கள், இந்த யூனிவர்ஸில் இருக்கிற எல்லாமே அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
all things in this whole universe, it is headed towards destruction.
ஒரு நாள் இந்த முழு உலகமும் அழிக்கப்படும். அதான் அந்த அதனுடைய சுருக்கம்.
One day, everything in this whole universe is going to be destroyed.
A- எல்லாவற்றுக்கும் ஒரு உயிர் உண்டு.
That is the essence of that law.
ஒரு நாள் அதற்கு ஒரு சாவு உண்டாகும்.
For everything there is a life, but for everything at one day it has to destroy.
நம்ம போடுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், நம்முடைய சரீரமா இருக்கட்டும், ஒரு மைக்ரோஃபோனா இருக்கட்டும், ஒரு வீடா இருக்கட்டும், நம்முடைய சொத்தா இருக்கட்டும், முழு பூமியா இருக்கட்டும், சூரியனா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு லைஃப் இருக்கு. ஒரு நாள் முடிவு வரப்போகிறது.
If it be a dress or it, may, it might be a body, it might be a house, it might be sun or moon and everything in this universe, everything has a life and everything has to die one day.
ஆனால்
However,
இந்த முழு பூமி, முழு உலகம் அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது அதற்கு மாறாக அழிக்கப்படாமல் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியதான ஒரே ஒரு காரியம் உண்டு இந்த பூமியில்.
when the whole universe is going headed towards destruction, just direct opposite to that, there is another thing that is growing towards life.
அதுதான் மனுஷனுடைய ஆத்துமா.
That is the soul of man.
அதுவும் எல்லாருடைய ஆத்துமா அல்ல, தேவனண்டை வந்த ஆத்துமா,
And then that too is not every soul, but all souls that come towards God.
இயேசுனால் ரட்சிக்கப்பட்ட ஆத்துமா.
And these are the souls that are saved by Jesus.
இந்த ஆத்துமாக்கள் மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டு இந்த சட்டத்துக்கு விரோதமாக அழிக்கப்படாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
Only these souls are being protected by the truth and the doctrines, and it is growing in life and not be destroyed.
யாருடைய ஆத்துமா தேவனால் பாதுகாக்கப்படுகிறதோ,
All those souls who are being protected by God.
நாம் இன்றைக்கு பாடினோமே, மாலின்ய பெற்றிடாது ஓடிடுக, தீட்டுப்படாமல் ஓடுவோமே. யாருடைய ஆத்துமா தீட்டுப்படாமல் பாதுகாக்கப்படுகிறதோ,
As we sung today, all those souls who run without being defiled.
தீட்டுப்பட்டால் யார் யார் சீக்கிரமே ஆண்டவர் என்ற இயேசு என்று சென்று மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுகிறார்களோ,
And all those, though they be defiled, if they go to Jesus and they ask forgiveness and be reconciled with Him.
அந்த ஆத்துமா அழிவுக்கு விரோதமாக அழிக்கப்படாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
And that soul will grow against the destruction and it will grow towards life.
O Rafah ஷபா கரபானி அந்துடா. நம்முடைய கண்களை மூடுவோமாக.
Let us close our eyes.
நாம் பாக்கியவான்கள்.
We are blessed.
எத்தனையோ பேர், எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுடைய ஆத்துமா அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கும் பொழுது
When so many billions of people and souls, they are headed towards destruction.
நம்முடைய ஆத்துமாவை கர்த்தர் ரட்சித்தார்.
God has saved our souls.
எ- என் ஆத்துமாவை அஹ், கர்த்தர் ரட்சித்தார் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்துவோமாக.
All those who said, uh, say, my soul, God has saved, lift up your hands.
ஓ ரபா ஷபா. பெரிய அழிவிலிருந்து கர்த்தர் பாதுகாத்தார்.
God has protected from great destruction.
ஆனால் சாத்தான் விடாது.
But however, Satan will not leave us.
கைகளை கீழே போடுவோமாக.
Let us put down our hands.
உலகம் எங்கும் சுற்றி கொண்டு வருகிற சாத்தான் உங்களுடைய வீட்டையும் ஃபெய்த்தோமையும் சுற்றி உங்களையும் சுற்றி வருவான்.
And this Satan who goes to and fro through the earth, uh, he will also come to, uh, around our, uh, your house and family and the faith home.
இவனை விடக்கூடாது, இவளை அழிக்க வேண்டும்.
We should not leave him. Uh, we should, should be destroyed.
நீங்களே பல தரிசனங்களை பார்த்திருப்பீர்கள்.
You yourselves have seen so many visions.
சொப்பனத்துல வருவான் சத்துரு,
He will come in your dream.
உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை அழிக்காம விட மாட்டேன்.
I will never go without killing you. I will not go without destroying you.
our என்னமோ சொல்லட்டும், அந்த பிசாசுடைய ராஜ்யத்தை விட நம்முடைய ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார்.
Whatever he might say, more than the kingdom of that Satan, our God is greater.
அவன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருவான். ஆனா அந்த அழிவின் மத்தியில், அந்த திருட்டுத்தன்மையின் மத்தியில், அந்த கொல்லுகிற முயற்சியின் மூலமாக நாம் அழிக்கப்படுவதில் வளரப் போகிறோம். ஆமென்.
And he has come to steal and to kill and destroy. But even in the act of destroying and killing, we will not be destroyed, but rather we will grow.
திருட வருகிற அந்த அந்த சோதனைக்காரனை பார்த்து
Looking at the tempter who comes to steal us.
ஆண்டவர் நம்மை பற்றி சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள்.
See the promise God says about us.
ஒருவனும் இந்த ஆடை என் கையிலிருந்து பறிக்க முடியாது.
No one can ever pluck this person from my hand.
ஒருவனும் இந்த ஆட்டை என் பிதாவினுடைய கையிலிருந்து பறிக்க முடியாது.
No one can pluck this lamb from the hand of my Father.
ஒப்பு கொடுப்போமாக.
Let us submit.
ஆண்டவர் அடைக்கலம் தேடி ஓடி வந்தவர்கள் கர்த்தருக்குள் களிகூருவோமாக.
They that have come to the Lord as a refuge, let us rejoice in the Lord.
உன் குடும்பம் வேலி அடைக்கப்பட்ட குடும்பம்.
Your family is a family that is hedged around.
அமெரிக்காவின் ஜனாதிபதிக்கு இல்லாத பாதுகாப்பு இந்த குடும்பங்களுக்கு உண்டு.
And you have a protection that even the President of America do not have.
சாத்தான் அந்த வேலியை பார்த்து விட்டான்.
Satan has seen that hedge.
தொட முடியாது, தாண்டி வர முடியாது.
He can never touch. He can never cross.
அந்த வேலிதான் தூதர்களுடைய காவல்.
That hedge is the protection of the angels.
அந்த வேலிதான் உங்க வீட்டை சுற்றி இருக்கிற தேவ சமூகம்.
That hedge is the presence of God that is around your house.
அந்த வேலிதான் இயேசுவின் ரத்தம்.
That hedge is the blood of Jesus.
அந்த வேலிதான் நீங்கள் செய்கிற குடும்ப ஜெபம்.
That hedge is the prayer, family prayer that you do.
O, சிறு மந்தையே பயப்பட வேண்டாம்.
Oh, little flock, fear not.
எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் ராஜ்யத்தை நமக்கு தரப்போகிறார்.
How much ever struggles might come, God is going to give us the kingdom.
hallelujah. நாம் ஜெயிக்க ஆரம்பித்தவர்கள் பூர்ண ஜெயத்தை சம்பாதிக்க தான் போகிறோம்.
We have started to get the victory. We are going to inherit the perfect victory.
காயப்பட்டவர்கள் பயப்பட வேண்டாம்.
All those who are wounded, do not fear.
கர்த்தர் அந்த காயத்தை கட்டுவார்.
The Lord shall uh, uh, heal that wound.
பாவ அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் நெருங்கினால் போதும்.
If we confess our sins, if we draw near to Him, it is enough.
தாழ்த்தி கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்தால் போதும்.
If we humble ourselves and kneel, that is enough.
கர்த்தர் யுத்தத்தை அவர் பக்கமாய் திருப்புவார்.
The Lord will turn the battle towards Him.
உன்னை ஒடுக்குகிற பிசாசை விரட்டுவார்.
He will threaten the Satan that afflict you.
O ஷரபானி அந்தோடா.
ஓரியாபா சந்து டங்கர மந்திடா கலௌ ஷபானா மங்கரா துடாரபா.